சுவாமியே சரணமையப்பா. இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சபரிமலைக்கு நாம் எடுத்து செல்லும் இருமுடியில் உள்ள பொருட்களை முறையாக யார் யாருக்கு படைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோமா சுவாமிமார்களே? சபரிமலையில் சுவாமி ஐயப்பனை தரிசித்த பின்பு ஒரு நல்ல இடத்தில், அதாவது தங்குவதற்கான இடத்தில் இருமுடிகளை அங்கு வைத்து சிறிது ஓய்விற்கு பின் குருநாதர் சுவாமிமார்களின் எதிரே கற்பூர ஆரத்தி காட்டி சரணம் சொல்லி இருமுடிகளை பிரிக்க வேண்டும். இருமுடி பிரித்த பின்பு அதனுள் இருந்த பொருட்களை இந்த பதிவில் நான் சொல்லும் தெய்வங்களுக்கு படைத்து பதிலுக்கு அங்கு கொடுக்கும் பிரசாதத்தை வீட்டுக்கு எடுத்து வர வேண்டும். கவனிக்கவும் ஐயப்ப பக்தர்களே, ஐயப்ப சுவாமிக்கு நெய், மஞ்ச மாதாவுக்கு மஞ்சள் தூள், குங்குமம், காதோலை கழுகமணி, கண்ணடக்கம், ஜாக்கெட் துணி, மஞ்சக்கிழங்கு, பச்சரிசி, அச்சு வெல்லம் தேவஸ்தான அன்னதான கவுண்டரில் கொடுத்தால் அதற்கு பதிலாக சர்க்கரை பொங்கல் தருவார்கள். சுவாமிகள் அதை சாப்பிடலாம். 18ஆம் படி அருகே உள்ள மரத்தின் எதிரே வாவர் சுவாமி நடை உள்ளது. அங்கு மிளகு, பன்னீர். சில சுவாமிகள் பன்னீரை தெளித்துக் கொண்டு போவார்கள், இது தவறு. ஊதவத்தி, அத்தர், ஜவ்வாது மற்றும் வாசனை திரவியங்களை கொடுக்க வேண்டும். சபரிமலை மேல் சாந்தி அவர்களுக்கு கற்கண்டு, முந்திரி, திராட்சை, பேரிச்சை, நெல் பொறி, அவல் பொறி இவற்றை கொடுத்து ஆசி வாங்க வேண்டும். மேல் சாந்தியை பார்ப்பதற்கு சிரமமாக இருந்தால் ஆங்காங்கே வைத்திருக்கும் தேவஸ்தான அகண்ட பாத்திரத்தில் அதை போட்டுவிட வேண்டும்.
விபூதியை மஞ்ச மாதா கோவிலில் உள்ள மணி மண்டபத்தில் தூவி
அங்குள்ள விபூதி சிறிதளவு எடுத்து வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இப்பொருட்களில் பச்சரிசி சிறிதளவு, முந்திரி, திராட்சை, அச்சு வெல்லம் இவற்றை எடுத்து இருமுடி பையில் வைத்து வீட்டுக்கு வந்து அதை சர்க்கரை பொங்கலாக செய்து ஐயப்ப சுவாமிக்கு படைத்த பிறகு அனைவரும் உண்டு உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு வழங்கி ஐயப்பன் அருளை பெறலாம். விபூதி, மஞ்ச மாதா மஞ்சள், ஒரு ஜாக்கெட் துணி இவைகளை பிரசாதமாக வீட்டிற்கு எடுத்து வர வேண்டும். திருமண தடை உள்ள பெண்களும் குழந்தை இல்லாத பெண்களும் இந்த ஜாக்கெட்டை அணிந்து கொண்டால் அவர்களின் வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும். இது சத்தியமான உண்மை. நெய் அபிஷேகம் பண்ணியதும் சிறிதளவு நெய்யை பிரசாதமாக கொடுப்பார்கள். அதையும் வீட்டிற்கு எடுத்து வந்து அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். முக்கியமான விஷயம், நெய்யை அசைவ உணவுகளை கலந்து சாப்பிடக்கூடாது மற்றும் பிரசாத நெய்யை பூஜை அறையில் மட்டுமே வைக்க வேண்டும். சில சுவாமிகள் அபிஷேக பொருட்களை மொத்தமாக அன்னதான உண்டியலில் போட்டு விடுகிறார்கள். இது தவறான செயல். முறையாக செய்தால்தான் முறையான பலன் கிடைக்கும். பதிவில் உள்ள அனைத்து விஷயங்களையும் தெரிந்தவர்கள் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லியும் தெரியாதவர்கள் தெரிந்து கொண்டு சுவாமி ஐயப்பனின் அருள் ஆசி பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் சுவாமியே சரணமையப்பா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.